Siragadikka Aasai சீரியல்ல இனிய episode ல எப்படியோ மனோஜ் ஏமாந்துட்டாப்ல. ஆனா அது தெரியாம ஓவர் அலப்பறை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப பேங்க்ல இருந்து ஆளெல்லாம் வர வச்சு டாக்குமெண்ட்லாம் கொடுத்து இந்த வீட்டுக்கு எவ்வளவு லோன் கொடுக்க முடியும் அப்படின்னு கேக்குறாங்க. அவங்களும் அது ஒரிஜினலா டூப்ளிகேட்டா அப்படின்னு செக் பண்ணாம 2 கோடி ரூபா வரைக்கும் கொடுக்கலாம் அப்படின்ட்டு போயிடுறாங்க. என்ன அதை வாங்கி அவங்க ஹெட் ஆபீஸ்க்கு அனுப்பி செக் பண்ணும்போது தானே தெரியும் டூப்ளிகேட்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால பேங்க்காரங்களும் 2 கோடி ரூபா வரைக்கும் லோன் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்ப மீதி 70 லட்சம் தரணும் இல்லையா? இப்ப 30 லட்சம் தானே கொடுத்து ஏமாந்துருக்கிறாங்க. அவங்க இதுக்கப்புறம் திரும்பி வரப்போறதில்ல. ஆனா அதை தெரியாம இவங்க பணம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பணத்தை ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க மனோஜியும் ரோகிணியும். கடைசியா மனோஜ் வந்து பாத்தீங்கன்னா அவங்க அப்பா கிட்ட போயிட்டு இப்ப தங்கி இருக்கிற வீட்டை வித்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இப்படி சொல்லி கேட்டா யாராச்சும் அமைதியா இருப்பாங்களா? முத்துவுக்கு பயங்கரமா கோவம் வந்து மனோஜ சுத்தி சுத்தி விரட்டி விரட்டி அடி பொளந்து எடுத்துடுறாப்ல. ஆனாலும் மனோஜும் ரோகிணியும் பயங்கரமா இல்ல எங்களை கேட்டே ஆகணும், அதை 3 பங்கா பிரிச்சு உங்க பங்கை நீங்க எடுத்துங்க, என் பங்கை எனக்கு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாப்ல. ஆனா இந்த விஷயத்துக்கு நம்ம விஜயாவே ஒத்துக்கல. தயவு செய்து அந்த வீடு மட்டும் தான் எனக்கு இருக்கு, அதெல்லாம் விற்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. கரெக்டா நம்ம முத்து பிளேட் அப்படியே திருப்புறாரு பாரு. ஏண்டா உன் பொண்டாட்டி தான், உன் பொண்டாட்டியோட அப்பா தான் மலேசியாவோட பயங்கர கோடீஸ்வரரா இருக்கிறார்ல, அவங்க கிட்ட கேள, ரோமையாங்கிற பேர்ல ரோஹிணியோட பேர் தானே, அவங்க கிட்ட கேளு, எதுக்கு இங்க வந்து கேக்குற அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருமே அப்படியே ரோஹிணியை பாக்குறாங்க. ஆஹா அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில நம்ம கிட்டயே வந்துருச்சே அப்படின்னு சொல்லி ரோஹிணியும் எங்க அப்பா ஜெயில இருக்கிறாரு அது இதுன்னு சொல்லி பாக்குறாங்க. அப்பனா உங்க மாமாவுக்கு ஃபோன் பண்ணு அப்படின்னா இங்க என்னடான்னா ரோகிணி தன்னோட ஃப்ரெண்டுக்கே வித்யாவுக்கே ஃபோன் பண்ணி மாமா கிட்ட பேசுற மாதிரி பேசி அக்கௌண்ட்லாம் ஃப்ரீஸ்ல இருக்கு, அதனால பணம் எடுக்க முடியாது அப்படின்னு ஒரு பொய்யை அளந்து விட்டுறாங்க. இங்க நம்ம மீனாவுக்கு பயங்கரமான சந்தேகம் ரோகிணி மேல வந்துகிட்டே தான் இருக்கு. அதை முத்துக்கிட்டே சொல்றாங்க. ஸோ இனி என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கறது தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.